அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Welcome back to Uzhavanae Ulagam. வாங்க, நாம் இன்றைக்கு லீஸ் land பற்றிய தகவலை பார்க்கலாம். வாடகைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் தாலுகாவில் கங்கவரம் என்ற இடத்துல இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. நாம் திருவண்ணாமலையிலிருந்து வரும்பொழுது மேல் சோழங்குப்பம் செல்லும் வழியில் ஆதமங்கலம் புதூர் பஸ் நிறுத்தம் வந்த பின்பு இந்த பஸ் நிறுத்தத்திற்கு அருகில் இருக்கிற இந்த நிலத்தினை நம்ம சென்றடையலாம். அதே மாதிரி போலூர்லேருந்து வந்தாலும் மேல் சோழங்குப்பம் செல்லும் வழியில் ஆதமங்கலம் பஸ் நிறுத்தம் வந்த பின்பு இந்த பஸ் நிறுத்தத்திற்கு அருகில் இருக்கிற இந்த நிலத்தினை வந்து நம்ம சென்றடைய முடியும். போலூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. திருவண்ணாமலையிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி குத்தகை நிலங்கள் பற்றிய தகவல்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் மற்றும் கான்டாக்ட் நம்பரை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மெம்பர்ஷிப் பிளானில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாடகைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்திங்கன்னா விவசாய நிலம், நஞ்சை நிலம். இந்த நிலத்தில் கிணறு, FREE EB service வசதி இருக்குது. நிலம் நல்லா சமதளமாக அமைஞ்சிருக்கு. ஆன் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. On road property. தார் சாலை முகப்பிலே வந்து நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி அருமையான ப்ராப்பர்ட்டி குத்தகை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. நெல், கரும்பு, கடலை போன்ற பயிர்கள் வந்து பயிரிட சிறந்த இடம்னு சொல்கிறாங்க. அல்லது ஒரு ஆட்டுப்பண்ணை, கோழி பண்ணை, மீன் பண்ணை போன்றவை அமைப்பதற்கு இந்த இடம் மிகவும் பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. வாடகைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு 3 ஏக்கர். இந்த நிலத்திற்கு வாடகை தொகையாக வருடத்திற்கு 75,000 ரூபாய் எதிர்பார்க்குறாங்க. இந்த ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்குன்னா வாடகை விவரங்களை நேரில் பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலத்தினை பற்றி கூடுதல் தகவல் வேண்டுமென்றாலோ அல்லது இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட வேண்டுமென்றாலோ நம்ம சேனல் மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் தாலுகாவில் ஒரு விவசாய நிலம் வாடகைக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.